Actor Jayalakshmi தனக்கு கொலை மிரட்டல் வந்திருக்கு அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க விவகாரம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வேட்டைக்காரன் படத்தில் நடித்ததன் மூலியமா மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றிருந்தவங்க தான் ஜெயலட்சுமி. இந்த ஒரு படத்தை தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதற்கப்புறம் சின்ன திரையில ஏகப்பட்ட சீரியல் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பிரபல அரசியல் கட்சிகளை இணைஞ்சு ஏகப்பட்ட நற்பணிகள் செஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில ஜெயலட்சுமி அவர்கள் போலீஸ் கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்திருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சமீப காலமாகவே அடையாளம் தெரியாத நபர் ஒருத்தர் எனக்கு கால் பண்ணிட்டே இருக்காரு. கால் அட்டன் பண்ணி பேசினா ரொம்பவே தகாத வார்த்தைகளில் பேசுகிறாரு. பாலியல் ரீதியாக நிறைய பேசி என்னை துன்புறுத்துறாரு. நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், ஆனால் திரும்ப திரும்ப அந்த கால் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் நான் மிரட்டியும் பார்த்துட்டேன். அதற்கப்புறமும் தொடர்ந்து அந்த கால் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக நான் இதுக்கு ஆக்ஷன் எடுப்பேன், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்லி பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கொலை மிரட்டல் கூட விடுத்தாங்க. இதனால எனக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினால தான் இன்னைக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன். சமூகத்தில் எனக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்குது. ஏகப்பட்ட நற்செயல்கள் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கேன். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் நிறைய நல்ல உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்களுக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால கூட எனக்கு விரோதிகள் ஏற்பட்டிருக்கலாம். அண்ட் அவங்க தான் என்ன மிரட்டியிருக்காங்க. கண்டிப்பாக காவல்துறை இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். என்கிட்ட செல்போனில் ஆபாசமாக பேசின நபரையும் எனக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபருக்கும் தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத இங்கே நான் பதிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு பேசியிருந்தாங்க. இவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்த வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் ஸ்னேகா அவர்கள் ரீசெண்டாக புதுசாக ஒரு பிஸ்னஸ் தொடங்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் சோசியல் மீடியாவில் வெளியாகி இருக்கு. அண்ட் ஸ்னேகா அவர்களை நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஏகப்பட்ட படங்களில் நடித்து மக்கள் மனசில் மிகப்பெரிய ஒரு இடம் பிடிச்சிருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் சினிமாவுக்கு ஒரு குட்டி பிரேக் விட்டுருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ தொடர்ந்து நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்து வந்துகிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட ரியாலிட்டி ஷோஸில் இவங்களை பார்க்க முடியும். அண்ட் மறுபடியும் நம்ம Thalapathy Vijay அவர்கள் கூட வசீகராவை தொடர்ந்து GOAT படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த ஒரு நிலையில தான் ஆக்டர் ஸ்னேகா அவர்கள் சாரி பிஸ்னஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சென்னை டி நகர்ல ஸ்னேகாலயா சில்க்ஸ் அப்படிங்கிற ஒரு கடை ஓபன் பண்ண போறாங்களாமா. அண்ட் இது முழுக்க முழுக்க லேடிஸ்க்காக ஷாரிக்குனே ஸ்பெஷலாக உருவாக்க போற கடையாமா. அண்ட் இந்த ஒரு கடை வர 12ஆம் தேதி ஓப்பன் ஆக போகுது அப்படிங்கிறத அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட பேர் தங்களோட கங்க்ராச்சுலேஷன் ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. மேலும் அவங்களோட ஹஸ்பண்ட் பிரசன்னா அவர்கள் எப்பயுமே நீங்கள் தீர்க்கமான முடிவு தான் எடுப்பீங்க, அது வெற்றி பெற்றிருக்கு, இந்த ஒரு முடிவும் கண்டிப்பாக வெற்றி பெறும், வாழ்த்துக்கள் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் அந்த ஒரு பிளாட்ஃபார்ம்லையுமே தன்னோட கணவருக்கு ஸ்னேகா அவர்கள் நன்றியும் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த ஒரு நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக போகுது. நான் வசீகராக்கு அப்புறம் மறுபடியும் கோட்டில் விஜய் சார் மற்றும் இவங்களோட காம்பினேஷன் பார்க்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஈகராக வெயிட் பண்ணுறீங்களா? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.